பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி ஏழு, இறைவார்த்தை முப்பத்தி நான்கு. ஆண்டவருக்காக காத்திரு, அவர் தம் வழியை பின்பற்று, அப்பொழுது நீ நிலத்தை உடைமையாக்கிக் கொள்ளும்படி அவர் உன்னை உயர்த்துவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஒரு புனித அனுபவத்தோடும் ஒரு புதிய தன்மையோடும் புனித தன்மையோடும் வாழ நீர் எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை ஆசீர்வதித்து தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இரக்கத்தை மணிமுடியாக சூட்டி இருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் அன்பு செலுத்தி அன்பை மூலாதனமாக வைத்து ஒவ்வொருவருடைய மனதையும் கொள்ளை கொண்ட என் அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நீர் எங்களைப் போல் ஒரு சாதாரண மனிதராக இந்த உலகத்தில் கடந்து வந்த பொழுது நீர் எங்களையும் எங்களுடைய மூதாதையர்களையும் ஆசீர்வதித்திருக்கின்றீர். அவர்களுடைய அனுபவத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் புனித தன்மையில் வாழ்ந்து புனித சிந்தனையோடும் புதிய ஆற்றலோடும் பலத்தோடும் உம்மை தேடி இருக்கிறார்கள். அன்பார்ந்த இயேசு சுவாமி, அதே போல் இந்த நாளிலே அதிகாலையிலே உம்மை தேடுவதற்கும் உமக்காக காத்திருப்பதற்கும் உமது வழியை பின்பற்றுவதற்கும் நீர் எங்களை அழைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் வாழ்வது மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையாக கருதக்கூடிய பிள்ளைகள் உண்டு. சில பேர் இந்த உலகத்தில் வாழ்வது எளிதானது என்று எண்ணிக்கொண்டும் இருப்பவர்களும் உண்டு. சில பேர் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது என்னிடம் எல்லாம் இருக்கின்றது, எனவே நான் உண்டு மகிழ்ந்து இருப்பேன், நான் உண்டு கழித்து இருப்பேன் என்று சொல்லி சுய சிந்தைகளோடும் சுய ஆற்றலோடும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. நான் எல்லாருக்காகவும் உமது திரு சமூகத்தில் நின்று நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த உலகத்திலே ஆசீர்வதிக்கப்பட்ட இனம் மனித இனம் என்பதை நாங்கள் அறிகிறோம் அப்பா.
நாங்கள் இந்த உலகத்திலே வாழும் பொழுது அந்த மனித இனத்திற்குள் இருக்கக்கூடிய நாங்கள் என் ஆண்டவருக்காக ஏதாவது செய்து என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும் என்பது உமது விருப்பமாக இருக்கிறது சுவாமி. இந்த அருமையான நாளிலும் கூட மீண்டும் ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். ஆம் தகப்பனே, உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உமக்கு எதிராக அநேக தேவையில்லாத காரியங்களை செய்து உமது பெயருக்கு களங்கம் வரவழைத்து இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உமக்கு எதிராக பேசி இருக்கின்றோம், உம்மை நம்பாதபடி அலைந்து திரிந்திருக்கின்றோம், உம்மீது விசுவாசம் கொண்டு ஜெபிக்காதபடி ஏனோ தானோ என்று இந்த உலகத்தில் நடந்திருக்கின்றோம். தகுந்த தயாரிப்பு இன்றி நற்கருணையில் உமது உடலையும் இரத்தத்தையும் கொடுத்திருந்தீர் நீர், அதை நாங்கள் பெற்றிருந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தகுதியற்ற சூழ்நிலையிலே நாங்கள் உம்மை தேடி வந்திருந்திருக்கின்றோம். எல்லா தருணத்திற்காகவும் இதோ உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உம்மிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. நாங்கள் அனைவரும் பலவீனமானவர்கள், நாங்கள் அனைவரும் பாவிகள், நாங்கள் அனைவரும் ஏதோ ஒரு விதத்தில் பாவம் செய்து செய்து நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தையும் நீர் கொடுத்த வல்லமையையும் நீர் கொடுத்த பலத்தையும் இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களிலே, வாழக்கூடிய இந்த காலகட்டங்களிலே என் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்கவும், என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி எப்பொழுதும் என் ஆண்டவருக்கு பணிந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் இதோ உமக்காக காத்திருக்கின்றோம், உமது வழியை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளாக வந்திருக்கின்றோம். எங்களுக்கு நில புலன்களை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் உயர்ந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காகவே எங்களை உயர்த்தி வைத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீதிமொழிகள் மூன்று ஆறில் வாசிக்கின்றோமே, நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார் என்றும். ஆம் தகப்பனே, எந்த ஒரு காரியங்களை செய்தாலும் என் ஆண்டவரை மட்டுமே மனதில் நிறுத்தி செய்யவும், என் ஆண்டவருடைய வழியில் நடக்கவும், என் ஆண்டவருடைய திட்டத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதோ இந்த அதிகாலையிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய அன்பு பிள்ளைகள் உண்டு. ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும், என் ஆண்டவருடைய அருள் கிடைத்தால் போதும், என் ஆண்டவருடைய வல்லமை கிடைத்தால் போதும், என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்து செயலாற்றும் பொழுது நான் எல்லாவற்றையும் ஆசீர்வாதத்தோடு பெற்றுக் கொள்வேன் என்கின்ற எண்ணத்தோடு இதோ உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அனைவரும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவரே, உமது மாட்சியில் பங்கு கொள்ள வந்திருக்கிறார்களே, அவர்களை ஆசீர்வதியும். எப்பொழுதும் என் ஆண்டவரை மனதில் வைத்து காரியங்களை செய்யவும், அவர்கள் கடந்து செல்லக்கூடிய பாதையிலே என் ஆண்டவருடைய கிருபையும் பலனும் இருக்கவும் இதோ இந்த நேரத்திலே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, திருப்பாடல்கள் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம். ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் உம்மில் மகிழ்ச்சி கொள்ளவும் ஆண்டவரே உமது உள்ளத்தை அறிந்து கொண்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் ஒரு நாளும் வெறுங்கையாக கடந்து செல்வது இல்லை. உம்மை நாடி வரக்கூடிய பிள்ளைகள் எப்பொழுதுமே என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி வருபவர்கள் உண்டு. ஆண்டவரே, சில பேர்கள் சுயநலவாதிகளாக உம்மை தேடி வருகிறவர்களும் உண்டு. ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் நீர் ஆசீர்வதியும். எல்லோருமே உம்மை மட்டுமே நாடி வருகிறார்களே, எல்லோருமே உம்மை மட்டுமே தேடி வருகிறார்களே, எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்கவும் மன நிம்மதியோடு இந்த உலகத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இணை சட்டம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, நீ நகரிலும் ஆசி பெற்றிடுவாய், வயல் வெளியிலும் ஆசி பெற்றிடுவாய் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் செழிக்க வேண்டுமே என்றால் உம்மை மட்டுமே உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். ஆண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழ வேண்டுமே என்றால் உமது பாதைகளில் மட்டுமே நாங்கள் நடக்க வேண்டும். ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் உமது கரங்களிலே ஆசி பெற்ற பிள்ளைகளாய் இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ அதிகாலையிலே என்னோடு இணைந்து, ஐயோ நான் நோய்வாய்ப்பட்டு விட்டேனே, இந்த உலகத்தில் நான் எப்படி வாழ போகின்றேன், மருத்துவ பரிசோதனைக்கு சென்ற பொழுது என்னுடைய உடலிலே கேன்சர் நோய் இருக்கிறது என்று சொல்லிவிட்டார்களே, ஹெச் I V AIDS நோய் இருக்கிறது என்று சொல்லிவிட்டார்களே, நான் இன்னை பிழைக்க மாட்டேன் என்று மருத்துவர் சொல்லிவிட்டார்களே, என்னுடைய இதயம் பலவீனமாக இருக்கின்றது, என்னுடைய சிறு நீரக பை இந்த நாளிலே பலவீனத்தோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது, மஞ்சக்காமாலை நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றேனே, நான் எப்படி வாழ்ந்திடுவேன் என்கின்ற எண்ணத்தோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் மீது பரிசுத்த ரத்தத்தை ஊற்றிடுவீராக. உமது ஆணி தழும்பு உள்ள கரம் அவர்களை தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இதோ உமது பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.